தமிழ்நாடு மண்ணிலிருந்து விண்ணை தொட்டு கண்ணை கவரும் கலசங்களுடன் எண்ணத்திற்கு விருந்தாகும் எண்ணற்ற கோபுரங்கள், ஆலயங்களின் தூண்களில் அழகிய சிலைகள், சிலைகள் கூறும் நாட்டிய நளினங்கள் என தமிழகம் தந்த கலைகள் ஒன்றா இரண்டா? கவின்கலையான கர்நாடக இசை, நோய் தீர்க்க சித்த மருத்துவம், ஆழ்வார்களும் நாயன்மார்களும் அருளிய வீடு பேறு மார்க்கங்கள், மகா சித்தர் அகத்தியர் வழங்கிய நாடி ஜோதிடம், வர்மசூத்திரம் என கணக்கில் அடங்காது. ஓலைச்சுவடிகள் பல கால பிரளயத்தில் காணாமல் போயின. அந்த பிரளயத்தில் நீந்தி நான் கண்டெடுத்த அகத்தியர் எழுதிய கம்புசூத்திரம், அனுமன் பீமனுக்கு உபதேசித்த நடசாரி, வீமன் மொழி குறுந்தடி சிலம்பம் ஆகியவற்றின் பெருமைகளை பாரறியச் செய்வதும் மற்றும் தமிழர்களின் வாழ்வியல் சார்ந்த பழக்க வழக்கங்கள் மூட நம்பிக்கை அல்ல என்பதை விவரிப்பதுவும் இந்த ஆவணப்படத்தின் நோக்கம். தமிழர்களின் மூதாதையர்கள் கிமு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே கையில் ஆளுயர கம்புகளுடன் காடுகளில் சுற்றித் திரிந்தனர். தமிழ்நாட்டின் பல்லாவரம், திருநெல்வேலி மாவட்டத்தின் சாயர்புரம் பகுதிகளில் அவர்களின் தொல் எச்சங்கள் கிடைத்துள்ளன. அவர்களுக்கு கம்பு எவ்வாறு பயன்பட்டது என்பதை முனை அதட்டும் முள் விளக்கும், கனி உதிர்க்கும் கவுனாய் காக்கும், ஆற்றின் ஆழமளக்கும் என கம்புச்சூத்திர பாடல் கூறுகிறது. திருநெல்வேலியிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆதிச்சநல்லூரில் நம் முன்னோர்கள் பயன்படுத்திய 3500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்பு வாட்கள் உட்பட ஏராளமான ஆயுதங்கள் கண்டெடுக்கப்பட்டன. இந்த தொல் அகழாய்வு கம்பிலிருந்து தமிழர்கள் இரும்பு கால வளர்ச்சிக்கு சென்றுள்ளதை எடுத்து இயம்புகிறது. கிமு 3000க்கு முன்பே தமிழகத்திற்கு வருகை தந்த அகத்திய முனிவர் பொதிகை மலையிலிருந்து கம்புசூத்திரம் என்ற நூலை எழுதினார். அவர் சிலம்பம் பயின்ற விவரத்தை இருவென்று அமிர்தாரசம் பருகும்போது இன்பமுடன் சிலம்பிருக்கும் வகையைச் சொல்லி, கருவென்ற பட்சியுடன் வீச்சும் காட்டி, திருவென்ற மந்திரத்தின் தீர்க்கம் சொல்லி, குருவென்ற பொதிகையில் போய் இரு என்றார்கள் என பாடல் தெரிவிக்கின்றது. கிபி 522 புத்திவர்மன் என்றும் போதிதர்மன் என்றும் அழைக்கப்பட்ட பல்லவ இளவரசன் சீனாவுக்கு விஜயம் செய்து தமிழர் போர் முறைகளை சீனர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அன்றைய காலங்களில் வழக்கில் இருந்த சிலம்ப அடவுகளான தெக்கன் சுவடு, வடக்கன் சுவடு, பொன்னுச் சுவடு, தேங்காய் சுவடு, ஒத்தை சுவடு, குதிரை சுவடு, கருப்பட்டி சுவடு, முக்கோணச் சுவடு, வட்டச்சுவடு, மிச்சை சுவடு, சச்சை சுவடு, கள்ளர் விளையாட்டு, சக்கரக்கிண்டி, கிளவி வரிசை, சித்திரச் சிலம்பம், கதம்ப வரிசை, கர்நாடக சுவடு ஆகியவைகளை கம்புச்சூத்திர பாடல் வரிசைப்படுத்துகிறது.
ஏழாம் அறிவு திரைப்படமும் போதி தர்மர் சீனா சென்ற விவரத்தை தமிழர்களின் மனதில் ஆணித்தரமாக பதிய வைத்துள்ளது. கிபி 1600ஆம் ஆண்டுகளில் சிலம்பம் பள்ளிகள் மூலம் போதிக்கப்பட்ட விவரங்களை மெச்சும் பெருமாள் கதைப்பாடல் விவரிக்கின்றது. அது யாதெனில், சிலம்ப பள்ளிதனில் சேர்ந்து படித்து வாரான் ஆணுக்கான ஆணழகன் அழகுமிக்க பெருமாள் தேவன், கூடுவிட்டு கூடு வாய்வான் குரலி வித்தை தானும் உண்டு, மையும் உண்டு சிமிழும் உண்டு மயக்கும் வித்தை பாடம் உண்டு. இப்பாடல் மூலம் சிலம்ப பள்ளிக்கூடங்களில் மனோவசிய முறைகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது. கிபி 1799இல் வீரபாண்டிய கட்டபொம்மன் கும்பினியாருக்கு எதிராக நடத்திய போரில் சிலம்பத்தை பயன்படுத்தியதை கட்டபொம்மன் கும்மி பாடல் ஒன்றில், யாரடா இங்கே ஆண் பிள்ளை போல் நிற்பது, பூண்கட்டி கம்படி வீழும் முன் ஓடிப்போங்கடா வெள்ளை தூங்கல்களே என கூறப்பட்டுள்ளது. கட்டபொம்மன், அவன் தம்பி ஊமைத்துரை, பூலித்தேவன் மற்றும் மருதுபாண்டியர் காலங்களுக்கு பின் சிலம்பம் தன் தனித்தன்மையை இழந்தது. தமிழர்களின் வீரம் மங்கிப் போனதைக் கண்டு கொதிப்படைந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தான் எழுதிய மறவன் பாட்டிலே பூணிலகு தின்கதையும் கொண்டு நாங்கள் போர் செய்த காலமெல்லாம் பண்டு வீர மறவர் நாமன்றோ இந்த வீண் வாழ்க்கை வாழ்வதினி நன்றோ என்று வருந்துகிறார். 20ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலங்களில் சிலம்பம் ஆங்காங்கே போட்டிகளாக நடத்தப்பட்ட விவரங்களை 1939ஆம் ஆண்டு திருநெல்வேலியில் எழுதப்பட்ட ஒரு போட்டி ஒப்பந்தம் மூலம் நாம் அறிய முடிகிறது. ஆசான்களுக்காக நடத்தப்பட்ட ஒப்பந்த அடிப்படையிலான போட்டிகளும் தற்காலத்தில் ஓய்ந்து போயின. இன்று பழங்கால ஆயுதங்கள் வீடுகளில் காட்சி பொருளாக கொழுப்பொம்மைகள் போல் வைக்கப்பட்டுள்ளன. அவைகளை பயன்படுத்தும் ஆர்வம் எவருக்கும் இல்லை. ஆங்காங்கே ஏதோ ஒரு வகையில் மரபுகளை பேண வேண்டுமே என்ற ஆவலில் ஓரிரு இளைஞர்கள் கோவில் சப்பரங்களின் முன் விளையாடிவிட்டு செல்கின்றனர். இவர்களை தட்டி கொடுப்பார் எவரும் இல்லை. மறைந்த தமிழக முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தன் திரைப்படங்களில் அடிக்கடி சிலம்பச் சண்டை காட்சிகளை புகுத்தி சிலம்பக்கலையை உயிர்த்தெழச் செய்தார். ஆனால் தற்காலங்களில் திரைப்படங்களில் சிலம்பச் சண்டை காட்சிகளை பார்ப்பதே அரிதாகவே உள்ளது. 16ஆம் நூற்றாண்டு இலக்கியமான பதார்த்த குண சிந்தாமணி என்னும் நூலில் சிலம்பம் முதல் மல்யுத்தம், யானையேற்றம், குதிரையேற்றம், தேசி நடைபயிலின் வாதம் போம், வாயு போம், கபம் போம், துளங்கு பசி உண்டாகும் என்பதன் மூலம் சிலம்பம் நோய் தீர்க்கும் விளையாட்டு எனவும் தெரிய வருகிறது. இந்திய மன்னர்களின் போர் அத்தியாயத்தில் சோழர்கள் மட்டுமே இந்திய நாட்டின் எல்லை தாண்டி படையெடுத்து தமிழரின் புலிக்கொடியை பறக்க விட்டவர்கள் ஆவர். அன்று தமிழரின் வாள் சுழன்ற இடங்களிலெல்லாம் எதிரிகள் வாளை சுருட்டி கொண்டு ஓடினர். தமிழரின் படை புழுதி பறக்க ஆர்ப்பரித்து வரும் தோற்றம் கண்ணில் பட்டவுடன் தோற்றவராக மாறி புறமுதுகு காட்டி ஓடி ஒளிந்தனர். சோழருக்கு பின் தென்னாட்டின் நெப்போலியனான ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் தென்னிந்தியாவை முழுமையாக வென்றான். ஜடாவர்ம சுந்தரபாண்டியனுக்கு பின் வந்த பாண்டியர்கள் டில்லியிலிருந்து வந்த மாலிக்காபூரின் வலையில் வீழ்ந்தனர். தமிழர்கள் காலம் காலமாக வீரத்தாலும் வாணிகத்தாலும் சேர்த்த செல்வங்களெல்லாம் 600 யானைகளின் மேல் மூட்டை மூட்டையாக கட்டி டெல்லிக்கு கொண்டு செல்லப்பட்டன. அன்று வீழ்ந்த தமிழன் சுதந்திரம் அடையும் வரை எழ இயலாதவனாகி அடிமைத்தனத்திற்கு தக்கபடி தன் வாழ்வியலை மாற்றிக்கொண்டான். மாலிக்காபூரை தொடர்ந்து நாயக்கர்கள், மராட்டியர்கள், ஆங்கிலேயர் ஆகியோரின் தொடர்ச்சியான படையெடுப்பினால் அடிமையாகிவிட்ட தமிழர்கள் தங்களுடைய போர் தொழிலை மறந்து நடைபிணமாகி திரிந்தனர். தமிழர்களின் வீர வரலாறு இன்று ஏட்டுச் சுரைக்காய் ஆகிவிட்டதால் போர் தொடர்பான தமிழர்களுடைய நம்பிக்கைகள் தற்காலத்தில் சிலரால் மூட நம்பிக்கை என கேலி செய்யப்பட்டும் விமர்சனங்களுக்கு உள்ளாகியும் வருகின்றன. வெண்மை நிற ஆடை அணிந்த கைம்பெண் எதிரே வருவது, பூனை குறுக்கே பாய்வது, போர்க்கடவுளான முருகனுக்கு அலகு குத்திச் செல்வது ஆகிய இவைகளெல்லாம் மூட நம்பிக்கைகள் அல்ல. தமிழ் வீரன் ஒருவன் போருக்கு புறப்படும் போது வெண்மை ஆடை உடுத்திய கைம்பெண் எதிரே வருவாளானால் அதை கண்ணுற்ற வீரன் போரில் தான் மரணமுற்றால் தன் மனைவிக்கும் இதே நிலைதான் வருமோ என்றெண்ணி கத்தியை தொட்ட அவன் கை போர் செய்ய தயங்கும். வெண்மை நிறமோ சமாதானத்திற்கு உரியது. போர் வீரரின் போரிடும் மனப்பாங்கை வெண்மை நிறம் குறைத்துவிடும். இப்பழக்கம் இன்று வழக்கிலிருந்து மறைந்து வருவதால் வண்ணத்திற்கு எண்ணம் உண்டு என்ற தமிழனின் உயரிய கண்டுபிடிப்பும் மறைந்து வருகிறது. நம்முடைய காவல் நிலையங்களில் சிகப்பு வண்ணம் பூசுவதின் நோக்கமே காவலரின் போர்வெறியை ஊக்கப்படுத்துவதற்காக என்பதை நாம் உணர வேண்டும். இதை போன்றே பூனை எதிரே வந்தாலும் அதுவும் மூட நம்பிக்கை அல்ல. நாட்டின் பெரும்பகுதி காடுகளாயிருந்த அக்காலங்களில் காட்டின் வழியே படைகள் செல்லும்போது திடீரென பூனை எதிர்பட்டால் படைகள் அப்படியே நிறுத்தப்படும். மனிதனால் வளர்க்கப்படும் பிராணியான பூனை எதிர்பட்டால் அங்கே எதிரிகளின் நடமாட்டம் இருக்கலாம் என கருதி ஒற்றன் ஒருவனை அனுப்பி நோட்டமிட்டு எதிரி எவரும் இல்லை என உறுதியாக தெரிந்த பின்னரே படைகள் முன்னேறும். தமிழர்களின் போர்க்கடவுளான முருகன் மீது பக்தி கொண்டு தங்கள் உடலின் மீது ஈட்டிகளை குத்தி கொண்டு வழிபடும் வினோத பழக்கம் தமிழர்களிடையே இன்றும் வழக்கில் உள்ளது. முறையானது வழிபாடு என்ற பெயரில் இளைஞர்களை போருக்கு தயார் செய்வதற்காக ஏற்பட்டவையே. இம்முறையில் தன்னை வருத்திய இளைஞன் போர்க்களத்தில் எதிரியின் ஆயுதங்களைக் கண்டு அஞ்சாமல் தன் மேல் விழுப்புண் ஏற்பட்டாலும் போர் செய்து தாய்நாட்டை மீட்பான் என்பதே. இன்று தமிழர்களின் வீர உணர்வு மங்கிப் போனதால் இந்த பழக்க வழக்கங்கள் எல்லாம் கேலிக்கு உரியதாகிவிட்டன. எனவே போர்க்கலையான சிலம்பம் அழியுமாயின் போர் தொடர்பான நம் பண்பாடுகளும் அழிந்து வேரை இழந்துவிட்டு விழுதுகள் தாங்கி வாடி நிற்கும் மரம் போன்ற நிலை ஏற்படும் என்பதை உணர்ந்து பாரத நாட்டின் வீரத்தின் அடையாளமாக திகழ்ந்து வரும் சிலம்பத்தை கற்பதை, பிறர்க்கு கற்பிப்பதை, கற்றவர்களை மற்றவர்கள் ஆதரிப்பதை தமிழர்களும் ஆளுகின்ற அரசும் தங்களது கடமையாக எண்ணினால் தமிழர் வீரமும் இந்திய பண்பாடும் உயிர்த்தெழும். சிலம்பாட்ட கலையில் நான் இந்த அளவு புஸ்தகங்கள் எழுதுவதற்கும் நிறைய சாதனைகள் செய்வதற்கும் ஏராளமான பேர் அஸ்திவாரமாகவும் தூணாகவும் இருந்து என்னை தாங்கி பிடிச்சிருக்காங்க. முதல்ல என் குடும்பத்தார், என்னுடைய மனைவி, குழந்தைகள். அதன் பிறகு பாளையங்கோட்டை தூய சவேரியர் கல்லூரி நாட்டார் வழக்காற்றில் ஆய்வு மைய இயக்குனர் ஜெயபதி ஐயா அவர்கள், அங்கு பேராசிரியராக பணியாற்றிய ராமச்சந்திரன், ஸ்டீபன் சார் ஆகியோர், மேலும் சென்னையில் மதுரா டிராவல்ஸ் உரிமையாளர் VKT Balan ஐயா அவர்கள், பிறகு தொழிலதிபர் NR Dhanapalan sir அவர்கள், மேலும் சினிமா சண்டை பயிற்சியாளர் பவர் பாண்டியன், என்ன மாதிரியே பாரம்பரிய கலைகளை கட்டி காப்பாற்றணும் அப்படின்னு என்னோடு தோளுக்கு தோள் நின்று தற்சமயம் துணையாக இருந்துகிட்டு இருக்காரு. ஏராளமான என்னுடைய புஸ்தகங்களை சமீபத்தில் அவர் தான் வெளியீட்டு விழாவை நடத்திக்கிட்டு இருக்காரு. இது போக அமெரிக்காவில் டெல்லாஸில் பிரவீனா, சிக்காகோவில் இருந்த சுரேஷ் அண்டோனி சார், வெற்றி, இளஞ்செழியன், மேலும் டெல்லாஸில் இருக்கக்கூடிய தொழிலதிபர் CO Arun Sundar sir அவர்கள் என்னுடைய உடற்பயிற்சி கூடத்தை கட்டமைக்க பெரிய உதவிகளை பண்ணியிருக்காங்க. மேலும் தாம்பா தமிழ் சிநேகத்தினுடைய தலைவர் தேவோ சார் அவர்கள், தாம்பாவில் வாழக்கூடிய தமிழ் மக்கள், இது போன்று ஏராளமானோர் என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு துணையாக இருந்திருக்காங்க. இவர்கள் எல்லாவற்றையும் விட நான் தற்சமயம் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஸ்பெக்ட்ரம் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி தாளாளர் திருமன் ஐயா அவர்களை நான், அதாவது கம்பருக்கு எப்படி ஒரு சடையப்ப வள்ளலோ அதை மாதிரி எனக்கு ஐயா அவர்கள், மருத்துவர் தங்கப்பாண்டியன், அஜீஸ், இன்னும் ஏராளமான பேர் இருந்தாலும் கூட எல்லாத்தையும் என்னால் நினைவுபடுத்தி இந்த இடத்துல சொல்ல முடியல. இவங்களுக்கெல்லாம் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்களுடைய உதவிகள் பேர் உதவி.